இந்த வெந்தயத்தை போட போகிறேன். ரெண்டு வெந்தயம், வெந்தயம் நாலு, ரெண்டு கடுகு பருப்பு, ரெண்டு மிளகு, ரெண்டு ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி, ஆமாம் நல்லா
வெந்தயம் போட்டுக்கோங்க. இது எல்லாம் நல்லா செவக்கணும். நல்லா செவந்ததுக்கப்புறம் நல்லா வாசம் வரும்.
சிவந்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி அடித்து வச்சுருக்கிறத வடை எடுத்து பசங்க. வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாம் அடித்து வச்சுருக்கிறத ஊற்றி வதக்க போகிறேன் பாருங்கள்.
இதில் வெங்காயம், தக்காளி, தேங்காய்,
தேங்காய் புளி மூணையும் போட்டு அடிச்சுக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி புளி தேங்காய் நாலு
ஓ புளியையும் போட்டு அடிச்சுக்குவீங்களா?
அடிச்சிடுவேன். நான் கொஞ்சம் தானே போடுறேன், அதனால் அடிச்சுக்குவேன். ஒரு மாங்காய் கித்து ஒன்று போட்டுக்குவேன்.
புளிப்புக்கு ஈக்குவல் ஆயிக்குன்னு சொல்லிட்டு
ஆமாம், மாங்காய் கித்து ஒன்று போட்டோம்னா ஜோலி முடிஞ்சிச்சு. இந்த வரேன். உப்பு போடுறேன். நம்ம வைக்கிற குழம்புக்கு தக்கன அளவாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பை போட்டுக்கிட்டு மிளகாப்பொடி ரெண்டு ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கோங்க.
நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டாங்க.
தனியாக எல்லா பொடியும் கலந்தது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டது குழம்பு மிளகாத்தூள்.
ஆமாம், குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதுவே போட்டுக்குவேன் புளி குழம்புக்கு.
ஓகே. எவ்வளவு நம்ம குழம்புக்கு எவ்வளோ வைக்கிறோமோ குழம்பு அதுக்கு தகுந்த மாதிரி, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறது.
அதுக்கு தக்கன வச்சுக்க வேண்டியது. ம் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
Okay okay, super.
இந்த சஞ்சய்
இதை வந்து நல்லா வத வதக்கிக்கிறணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும்.
வதக்கிட்டேன். வதக்கிக்கிட்டோம்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் குழம்பு.
இதோட வந்து நம்ம வேர்க்கடலை பருப்பும் சேர்த்துக்கிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது வேர்க்கடலை பருப்பு.
வேர்க்கடலை பருப்பு, ஆமாம் நல்லது. இப்போ குழம்பு புளிக்குழம்பு வைக்க சூப்பராக இருக்கும்
ஓகே ஓகே.
கடலைப்பருப்பு.
நான் இது வரைக்கும் வேர்க்கடலை பருப்பு குழம்பு வச்சதே இல்லை. இப்போ தான் புதுசாக வைக்கிறத பார்க்குறேன்.
வேறு கடலைப்பருப்பு குழம்பு வந்து புளிக்குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், பச்சை கடலை கடலைப்பருப்பை வாங்கி வேர்க்கடலையை ஊற வச்சு வைப்பாங்க. இது நான் பச்சை கடலையை உடச்சி வச்சுருக்கேன். கொதித்து நல்லா வந்த விட்டு இறக்கி ஊற்றி சாப்பிட வேண்டியது.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டாச்சு.
தண்ணி ஊற்றியாச்சு.
வேர்க்குழம்பு வேர்க்கடலை பருப்பு குழம்பு ரெடி.
வேர்க்கடலை குழம்பு. ம்
புளிக்குழம்பு சூப்பர் சூப்பர். பார்க்கவே சும்மா இப்பயே சாப்பிடணும் போல் இருக்குது. அருமை அருமை. தேவைக்கு தகுந்தாற் போல் வந்து தண்ணி ஊற்றிக்கணும்.
வெந்து வெந்து கொதிச்சு வர்றதுக்கு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்க வேண்டியதுதான்.
Okay okay, super super super. குழம்பே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
ம்
இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி நம்ம சாப்பிட்லாம்.
ம் இந்த ஒரு மாங்காய் துண்டு போட போகிறேன் இப்போ. மாங்காய் ரெண்டு துண்டு போட்டோம்னா நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. போட்டாச்சு.
மாங்காய் கிடச்சுன்னா நீங்கள் மாங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குமா.
ம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். குழம்பு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். க வேர்க்கடலை பருப்பு குழம்பு, புளிக்குழம்பு நீங்களும் வீட்டில் செய்யுங்க. குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you thank you friends, thank you. பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.